சிவஸ்தலங்களில் வந்து இவங்க காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் மிதிக்கிறதே பெரிய புண்ணியம். குறிப்பாக மதுரையில் வந்து முக்தீஸ்வரர் கோயில்னு ஒரு சிவஸ்தலம் இருக்குது. தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் முக்தீஸ்வரர் கோவில். அந்த ஸ்தலத்திற்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் மிதிச்சரணும் போய். எந்த சிவஸ்தலமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரவங்க காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ராசி அமைகிறதுனால அந்த கோவிலுக்கு உபயோகப்படக்கூடிய காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் வாங்கி தானம் கொடுக்கறது நல்லது. அப்போ காற்றை கொடுக்கறது எது? ஃபேன் கொடுக்குது. மின்விசிறி உபயோகங்கள் பண்ணலாம். சுவாமிக்கு இந்த சாமரை வீசுவாங்க, மயில் இறகுனால சுவாமிக்கு வந்து சாமரை வீசுவாங்க. அந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு பண்ணிட்டு வர்றது. அங்கே வழிபாடுனா அவரை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. அவர் யோக நிலையில் இருக்கிறவர். அங்கே போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்கிட்ட போய் வஸ்திரதானம் பண்ணி அந்த குரு பகவானுக்கு முல்லைப்பூ வைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய குருவினாலையும் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானாலையும். ஆனால் அதுக்கு பேர் வந்து நீர் ராசி. நெருப்பு எதனால் கட்டுப்படும்னா நீர்னால கட்டுப்படும். இந்த ராசிக்காரவங்க ரொம்ப அன்புக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதிகாரம்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குங்கிற மாதிரி இந்த ராசிக்காரங்க வந்து செவ்வாய் ஆதிக்கமாக பெற்றதுனால நீர் ராசி தத்துவத்தில் இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் சந்திர பகவான் நீசம் அடைகிறதுனால முதல்ல தாயார் சன்னதியில் போய் அம்பாளுக்கும் வழிபாடு பண்ணி அம்பாளுக்கு வஸ்திரம் உபயம் செய்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய சன்னதியில் போய் இந்த நீர் சம்பந்தப்பட்ட உழவார பணிகள்லாம் செஞ்சாங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை இந்த விருச்சிக ராசி பெற முடியும். பொதுவாகவே சிவஸ்தலங்களில் நவகிரக குரு பகவானும் இருக்கிறாரு, யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் இருக்கிறார். அப்போ இவங்க சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் இதுக்கு வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருள்களையும் இந்த ராசிக்காரவங்க தானமாக கொடுத்துட்டு வரலாம். சனி பகவானுடைய குணமே தொண்டு செய்கிறவர்களை ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சிவஸ்தலத்தில் போய் தொண்டு செய்கிறவங்கள சனி பகவான் வந்து துன்பப்படுத்துறதே இல்லை. எந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்க சிவஸ்தலங்களை போய் உழவார பணிகள் செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவாங்க. அந்த சனி பிரதோஷ நாளில் போய் தேர்வு பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல போய் நின்றணும் சரியாக. அதே போல் சனி பிரதோஷம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமைகள் வரக்கூடிய சனி பகவானுடைய ஓரை, அந்த ஓரையில் போய் இந்த மாதிரியான சர்வீஸுகள்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னால்.
பொதுவாக ஒரு கோவிலுக்கு போகும்போது நம்மெல்லாம் ஓம் நமச்சிவாய நமோ சிவாய சிவாய நமன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான மந்திரங்களை அந்த கோவிலில் போய் உட்காந்து இவங்க பல கோடி முறை, பல ஆயிரம் முறை, பல நூறு முறை எவ்வளவு முடியுதோ அவ்வளவு ஜபம் பண்ணினாலே, அவ்வளவு மந்திரங்களை சொன்னாலே ஒரு நன்மைகள் கிடைக்கும். சனி பகவானுடைய பிரதோஷ நாள் சனி பிரதோஷ நாள்னு சொல்லுவோம். அன்றைய ஒரு பொழுது இவங்க காலையிலிருந்து மதியானம் 12 மணி வரையும் எதையும் சாப்பிடாம முடிந்தால் தண்ணி குடித்துக்கிட்டு நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லிகிட்டே வந்தாங்கனாலே கும்பராசிக்காரவங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
துலாம் ராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தொண்டுகள்.
துலாம் ராசி வந்து சுக்கிர பகவான அம்சமாக பெற்றவங்க. பொதுவாக இந்த ராசிக்கு வந்து காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவஸ்தலங்களில் வந்து இவங்க காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் மிதிக்கிறதே பெரிய புண்ணியம். குறிப்பாக மதுரையில் வந்து முக்தீஸ்வரர் கோயில்னு ஒரு சிவஸ்தலம் இருக்குது. தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் முக்தீஸ்வரர் கோவில். அந்த ஸ்தலத்திற்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் மிதிச்சரணும் போய். கூத்தனூர் பூந்தோட்டம் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டரில் ஒரு முக்தீஸ்வரர் கோயில் இருக்குது, சிவஸ்தலம் இருக்குது. அங்கே ஒரு முறையாவது இவங்க பாதம் போய் பற்றணும். குறிப்பாக அந்த கோவிலில் போய் உழவார பணிகள் செய்கிறது ரொம்ப விசேஷம். எந்த சிவஸ்தலமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரவங்க காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ராசி அமைகிறதுனால அந்த கோவிலுக்கு உபயோகப்படக்கூடிய காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் வாங்கி தானம் கொடுக்கறது நல்லது. அப்போ காற்றை கொடுக்கறது எது? ஃபேன் கொடுக்குது. மின்விசிறி உபயோகங்கள் பண்ணலாம். சுவாமிக்கு இந்த சாமரை வீசுவாங்க, மயில் இறகுனால சுவாமிக்கு வந்து சாமரை வீசுவாங்க. அந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பக்தர்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்ற இடம் உணவு கூட இருக்குது வர்த்தியில். அந்த உணவு கூடத்தில் சாப்பிட்றவங்களுக்கு மின்விசிறியெல்லாம் ஏதோ 1-2 தான் ஓடிக்கிட்டு இருக்கும், அதில் பழுது இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளை பழுது நீக்கி கொடுக்கலாம், ரிப்பேர் செய்து கொடுக்கலாம். அந்த இடத்துல மின்விசிறிகளை அமைச்சு கொடுக்கலாம். பொதுவாக சிவஸ்தலங்கள்னாலே கூட்டங்கள் வந்து சிவபெருமானை பார்க்குறதுக்கு குவிவாங்க பிரதோஷ காலங்களில். அந்த பிரதோஷ காலங்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவங்களுக்கு முறையான காற்றோட்ட வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்கன்னாலே துலா ராசிக்கு அப்பேற்பட்ட புண்ணியம் கிடைக்கும். அந்த சிவஸ்தலத்தில் மிதிக்கிறதுனால செய்யக்கூடிய நாளுன்னு இருக்குது. இவங்க சுக்கிரனை ஆதிக்கமாக பெற்றவங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிவஸ்தலங்களில் போய் மிதிக்கலாம். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் பெற்றது இந்த துளாராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறகுறாங்களோ அந்த நட்சத்திரத்தினுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் அவங்களுடைய ஜென்ம நாளன்னைக்கு கொடுக்கலாம். குறிப்பாக அவர்கள் பிறந்த நாள் அன்னைக்கு துளாராசிக்காரங்க தான் எந்த நாளில் பிறந்தோமோ, எந்த தேதியில் பிறந்தோமோ அந்த தேதியில் போய் தன்னுடைய பிறந்த நாளில் இந்த மாதிரியான சேவைகள்லாம் செய்யலாம். அவ்வளோ பெரிய புண்ணியத்தையும் வெற்றியையும் தேடி கொடுக்கும். அந்த சிவ வழிபாடு, சிவ சேவை என்பது துலா ராசிக்கு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும்.
விருச்ச ராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன?
அருமையாக விருச்சிக ராசி வந்து செவ்வாய் பகவானை ஆதிக்கமாக பெற்றவங்க, கடும் கோபசாலிம்பாங்க. ஆனால் அதுக்கு பேர் வந்து நீர் ராசி. நெருப்பு எதனால கட்டுப்படும்னா நீர்னால கட்டுப்படும். இந்த ராசிக்காரவங்க ரொம்ப அன்புக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. அதிகாரம்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குங்கிற மாதிரி இந்த ராசிக்காரங்க வந்து செவ்வாய் ஆதிக்கமாக பெற்றதுனால நீர் ராசி தத்துவத்தில் இருக்கிறதுனால சிவஸ்தலங்களுக்கு போகும்போது நீர்மோர் பந்தல் அமைத்து கொடுக்கறது. பொதுவாக வந்து கோவில்களுக்கு வரவங்க தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு சில போர் இருக்கும், ஒரு சில பைப்பு இருக்கும். எங்கேயாவது இருந்து அந்த இடத்துல தண்ணீர் வசதிகளை செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் கோவிலுக்கு வந்து போர் போட்டு கொடுக்கறது, அந்த கோவிலுக்கு நிரந்தரமாக நித்தியமாக ஒரு போர் வசதி இருக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கறது வசதி படைத்தவங்க. அதே போல் நீர் சம்பந்தப்பட்ட அபிஷேகங்களை அந்த கோவில்களில் செஞ்சுட்டு வர்றது, அந்த அபிஷேகத்துக்கு பயன்படக்கூடிய மூலப்பொருள்களை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து இந்த ராசிக்காரர்கள் செய்யலாம். அதே போல் நீர் தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ராசி நடக்கிறதுனால பொதுவாக வந்து இவங்க அருவிகள், நீரோடைகள், தண்ணி ஓடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான நாட்களை தேர்வு பண்ணி போனாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது ஜாதக கட்டத்தில் இன்றைய வந்து ஒரு அமைப்புகள் இருக்குது. நீர் தத்துவத்தின் அடிப்படையில் கிரகங்கள், நட்சத்திரங்கள் அமைப்புகள்லாம் இருக்குது. அதை தேர்வு பண்ணி போனாங்கன்னா இன்னும் விசேஷம். குறிப்பாக ரொம்ப எளிமையாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானையும் போய் வழிபாடு பண்ணிவிட்டு சிவனையும் வழிபாடு பண்ணி இந்த மாதிரியான சர்வீஸ்களை செய்யணும். விருச்சிக ராசியில் சந்திர பகவான் நீசம் அடைகிறதுனால முதல்ல தாயார் சன்னதியில் போய் அம்பாளுக்கும் வழிபாடு பண்ணி அம்பாளுக்கு வந்து இவங்க வந்து உடைதானம், தானம்னு கூட சொல்ல முடியாது, அம்பாளுக்கு வஸ்திரம் உபயம் செய்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய சன்னதியில் போய் இந்த நீர் சம்பந்தப்பட்ட உழவார பணிகள்லாம் செஞ்சாங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை இந்த விருச்சிக ராசி பெற முடியும். சிவனுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். கூடவே முருகனையும் வழிபாடு பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
தனுசு ராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
தனுசு ராசிக்கு வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க இவங்க. பொதுவாகவே சிவஸ்தலங்களில் நவகிரக குரு பகவானும் இருக்கிறாரு, யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் இருக்கிறார். அப்போ இவங்க சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் இதுக்கு வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருள்களையும் இந்த ராசிக்காரவங்க தானமாக கொடுத்துட்டு வரலாம். யாகம் பண்ணலாம், யாகசாலைகள் அமைக்கலாம், அந்த கோவிலுக்கு தேவையான தீபாராதனைகளுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த கோவிலில் அனுதினமும் விளக்கு எரிகிற மாதிரியான சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வரலாம். கூடவே தட்சிணாமூர்த்தியை அந்த ராசிக்காரவங்க சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு பண்ணிட்டு வர்றது. அங்கே வழிபாடுனா அவரை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவர் யோக நிலையில் இருக்கிறவர். அங்கே போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்கிட்ட போய் வஸ்திர தானம் பண்ணி அந்த குரு பகவானுக்கு முல்லைப்பூ வைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய குருவினாலையும் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானாலையும் மிகப்பெரிய நன்மைகளை இந்த தனுசு ராசிக்காரவங்க பெறுவாங்க. அதே போல் வேதம் ஓதக்கூடிய குருன்னா சொல்லிக் கொடுக்குறவங்க, அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், பிராமணர்களுக்கு முறையான உதவிகளை அந்த ராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வரணும். அங்கே வந்து சில சிவஸ்தலங்களெல்லாம் தங்கி வேதம் படிப்பாங்க, அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளெல்லாம் செஞ்சுட்டு வரணும். கோவிலுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது சிவபாராயண புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரவங்க செஞ்சுட்டு வரணும். செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி இந்த தனுசு ராசிக்கு கிடைக்கும்.
மகர ராசிக்காரர்கள் சிவாலயங்கள்ல செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
அருமையான மகர ராசி வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. சனி பகவானுடைய குணமே தொண்டு செய்கிறவர்களை ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சிவஸ்தலத்தில் போய் தொண்டு செய்கிறவங்கள சனி பகவான் வந்து துன்பப்படுத்துறதே இல்லை. எந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்க சிவஸ்தலங்களை போய் உழவார பணிகள் செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவாங்க. என்ன மாதிரியான சேவைகளெல்லாம் இவங்க செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து நிலராசி அப்படின்னு பேர். அந்த சிவஸ்தலங்களில் போய் நிலத்திலிருந்து வரக்கூடிய பூச்செடிகளை நட்டு வைக்கணும். அந்த பூச்செடிகளை நட்டு வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை பராமரிப்பு பண்ணிட்டு வரணும். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்ச மரங்கள், பூச்செடிகளுக்கு முறையான வசதிகள், அதை சுத்தப்படுத்துறது, அதை வந்து அதுக்கு தண்ணி விடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும். கோவிலுக்கு வர்றவங்க வெயிலில் வந்து சுற்றி கிரிவலம் வரணும்னு நினைப்பாங்க, மலைப்பகுதிகளில் வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முடிஞ்சால் வசதி படைத்தவர்கள் தார் சாலை அமைச்சு கொடுக்கலாம். அல்லது கோவிலில் வந்து தூங்குறவங்களுக்கு ஒரு 4 பாயாவது வாங்கி போடலாம். அந்த நிலத்தில் படுத்து உறங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இவங்க செய்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய நன்மைகளை இந்த ராசிக்காரவங்க பெற முடியும். இன்னமும் அந்த சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் வழிபாடு பண்ணி அம்பானையும் வழிபாடு பண்ணி இந்த மாதிரியான ஒரு இரவு தங்கி வந்தாங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரருங்க பொதுவாக வந்து விஜயாபதி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது வந்து விஸ்வாமித்திரருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம். திருநெல்வேலியிலேருந்து வள்ளியூர், வள்ளியூர்லேருந்து விஜயாபதி. அந்த விஜயாபதிக்கு ஒரு முறை போய் மிதிச்சுட்டு வந்தாங்கனாலே மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் இந்த ராசிக்காரவங்க பெறுவாங்க. அந்த கோவிலில் போய் உழவார பணிகள் செஞ்சாங்கன்னா இன்னமும் சிறப்பு. மகர ராசிக்காரவங்க எந்த நாட்களில் இதை செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக பிரதோஷ காலங்களில் செய்யணும் சிவஸ்தலங்களில். இவர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு, அதுலேயும் சனி பிரதோஷம்னு சேர்ந்து வரும். அந்த சனி பிரதோஷ நாளில் போய் தேர்வு பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல போய் நின்றணும் சரியாக. அதே போல் சனி பிரதோஷம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமைகள் வரக்கூடிய சனி பகவானுடைய ஓரை காலையில் 6 to 7 சனி பகவானுடைய ஓரை, அந்த ஓரையில் போய் இந்த மாதிரியான சர்வீஸுகள்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய நன்மைகளை பெறுவாங்க.
பொதுவாக வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த ஆதிக்கமே சனி பகவானுடைய ஆதிக்கம். இவர்களுமே கூட இந்த மாதிரியான தர்மங்களை எல்லாம் செய்யலாம்.
கும்பராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
கும்பராசிக்காரவங்க ஒரு கோவில் கோபுரத்தில் கும்பந்தான் முக்கியமாக கலசங்கள் இருக்கும். அப்போ அந்தளவுக்கு இவங்களுடைய பலம் வந்து சிவஸ்தலங்களில் போய் மிதிக்கும் போதே அந்த கோவிலில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்தாங்கனாலே கும்பராசிக்காரவங்க அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் ஆவாங்க. சிவன் மேலே விடாத ஒரு பக்தியோடு இருப்பாங்க கும்பராசிக்காரவங்க. இந்த ராசிக்கு வந்து காற்று ராசி அப்படின்னு பேர். பொதுவாக ஒரு கோவிலுக்கு போகும்போது நம்மெல்லாம் ஓம் நமச்சிவாய நமோ சிவாய சிவாய நமன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான மந்திரங்களை அந்த கோவிலில் போய் உட்காந்து இவங்க பல கோடி முறை, பல ஆயிரம் முறை, பல நூறு முறை எவ்வளவு முடியுதோ அவ்வளவு ஜபம் பண்ணினாலே, அவ்வளவு மந்திரங்களை சொன்னாலே ஒரு நன்மைகள் கிடைக்கும். கோளறு திருப்பதிகம்னு புத்தகம் இருக்குது. ஐயா மாணிக்க வாசகர், அப்பர் சுந்தரர், நால்வர் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு இருக்குது. இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு போய் அந்த கோளறு திருப்பதி புத்தகம், கோளறு திருப்பதிகம் புத்தகம் அடித்து அங்கே உள்ள சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும், சிவனை ஒருத்தர் கும்பிட வந்துட்டாலே அன்னையிலேருந்து ஒரு சிவனடியார் தான். அந்த அடியார்களுக்கு இந்த புத்தகத்தை வந்து அவங்க விநியோகம் பண்ணுறது இந்த கும்பராசிக்கு ரொம்ப நல்லது. அவங்க மந்திரத்தை அந்த பாடலை சொல்ல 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 கும்பராசிக்காரர்களுடைய சர்வ பீடையும் நிவர்த்தி ஆகும், சர்வ நலனும் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். கோவிலுக்கு அர்த்தசாம பூஜைன்னு ஒன்று நடக்கும். பள்ளியறை பூஜைன்னு சொல்லுவாங்க. இரவு வந்து ஒரு 7 மணி டு 8 மணிக்குள்ளே ஒவ்வொரு கோவிலையும் ஒரு விதமாக நடக்கும். அந்த பூஜையில் குறிப்பாக மல்லிகைப்பூ மலர் வாங்கி கொடுத்து வர்றது இந்த ராசிக்கு ரொம்ப நல்லது. அங்கே வந்து நாதஸ்வரம் படிப்பாங்க, மேளம் அடிப்பாங்க, இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரியான சிவனுக்கு சேவை செய்கிறவர்களுக்கு வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் கும்பராசிக்காரவங்க கொடுத்தாங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு சுபிட்சம், சிவபெருமானுடைய அருள் வந்து அவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாக அந்த ராசிக்காரவங்க என்ன கிழமைகளில் போனால் நல்லது அப்படின்னா, இந்த ராசி வந்து சனி பகவானுடைய ராசி. சனிக்கிழமைகளில் போகிறது ரொம்ப விசேஷமானது. சனி பகவானுடைய பிரதோஷ நாள், சனி பிரதோஷ நாள்னு சொல்லுவோம். அந்த சனி பகவானுடைய ஆதிக்கமும் பிரதோஷமும் இறைந்திருக்கக்கூடிய நாட்களில் போகிறது நல்லது. சனி பகவானுடைய ஓரை நாட்களில் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு சுபிட்சம் கிடைக்கும். அன்றைய ஒரு பொழுது இவங்க காலையிலேருந்து மதியானம் 12 மணி வரையும் எதையும் சாப்பிடாம முடிந்தால் தண்ணி குடித்துக்கிட்டு நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லிகிட்டே வந்தாங்கனாலே கும்பராசிக்காரவங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும். சிவனுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கும்.
மீனராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
மீனராசிக்காரவங்க குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. பொதுவாக வந்து சாதுக்கள், சிவஸ்தலங்கள்னாலே சாதுக்கள் தான் நிறையா வருவாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கங்கை, நம்ம ஹரித்துவார், ரிஷிகேஷ் இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதுக்கள் வந்து அவ்வளோ சாதுக்கள் கும்பமேளாவில் வந்து கலந்துக்குருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சிவஸ்தலங்களில் வரக்கூடிய சாதுக்களுக்கு குருவாக நினைத்து வஸ்திரதானம் செய்கிறதும், அந்த ஸ்தலங்களுக்கு வரக்கூடிய சாதுக்கள் தங்குவதற்கு தகுந்த மாதிரியான வசதிகளை செய்து கொடுக்குறதும், அவங்களுக்கு உணவு விநியோகம் பண்ணி கொடுக்குறதும் ரொம்ப இந்த மீனராசிக்கு நன்மைகளை தேடி கொடுக்கும். இது ஒரு நீர் தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால பொதுவாக வந்து அருவிகள், கடல், ஓடுகிற ஆறு இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் போய் இவங்க வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். இந்த மீனராசிக்காரவங்க ஒரு முறையாவது வாழ்க்கையில் திருச்செந்தூர் ஸ்தலத்தில் போய் மிதித்து கடலில் குளித்து அங்கே உள்ள முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சிவஸ்தலத்தில் போய் உழவார பணிகள் செய்தாங்கன்னா அவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும். செய்யக்கூடிய நாள் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் செய்யணும். மீனராசிக்காரங்க அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யணும், பிரதோஷ காலங்களில் செய்யணும். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு நாள் அவங்க கரெக்டாக சரியாக பண்ணுனாங்கன்னா அவ்வளோ பெரிய நன்மைகள் மீனராசிக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய அனுகூலம் பூரணமாக உண்டாகி நன்மைகளை பெறுவாங்க.
ரொம்ப தெளிவாக எங்களுக்கு விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Irai Thedi நேயர்களுக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றி.
வாழ்க வளத்துடன்.